பெரியார் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொள்கை தலைவராக இல்லையா? அந்த கொள்கை தலைவரை சீமான் அவர்கள் பேசிய போது விஜய் அவர்கள் ஏன் வாய் திறந்து பேசலை? முதல் கேள்வி. இதே போல தமிழக வெற்றி கழகத்தினுடைய தொண்டர்களாக இருக்கட்டும், இல்லை மாநில பொறுப்பாளர்களாக இருக்கட்டும், இரண்டாம் நிலை பொறுப்பாளர்களாக இருக்கட்டும், யாருமே வாய் திறந்து பேசலையே. இப்போ பணக்கொழுப்புன்னு சொன்னோன்னே இவ்வளோ கோவம் உங்களுக்கு வருதுன்னா, பெரியார் சொல்லும்போது உங்களுக்கு ஏன் கோவம் வரல? அப்போ பிஜேபி வந்து உங்களை அமைதியாக இருக்க சொன்னிச்சா? அப்போ பிஜேபியோட பிடிமா நீங்கள் செயல்படுறீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. இப்போ இந்த ஒய்பிரிவு பாதுகாப்பு கொடுக்குறாங்க. இப்போ நாங்கள் சொல்லிட முடியுமா ஒய்பிரிவு பாதுகாப்புலாம் கொடுக்குறாங்க? ஒருவன் வந்து சொல்கிறாரு, சீமான் பேசக்கூடிய பொதுக்கூட்டத்தில் நான் வந்து பெட்ரோல் குண்டு வீசுவேங்கிறாரு. இன்னொருத்தர் சீமானை நடமாட முடியாதுங்கிறாரு. சீமானுக்கு தொடர் அச்சுறுத்தல் கொடுக்குறாங்க. அப்போ என்ன பண்ணணும்?
பாதுகாப்பு தரணுன்றீங்களா?
கொடுக்கணும். ஏன் கொடுக்கல இது வரைக்கும்? அப்போ சீமான் அவர்கள் ஆரியத்துக்கும் திராவிடத்துக்கும் எதிராக இருக்காரு. அந்த ஆரியத்தையும் திராவிடத்தையும் வீழ்த்த வேண்டும் நினைக்கிறாரு. அப்போ எப்படி ஆரியத்தை சார்ந்தவர்கள், இந்த ஆரிய சிந்தனை கொண்ட இந்த மத்திய அரசு எப்படி வந்து சீமானுக்கு பாதுகாப்பு கொடுக்கும்? பத்திரிகையாளர் சந்திப்பை எல்லாருமே நடத்திட முடியாதுங்க, புரியுதுங்களா? பத்திரிகையாளர்கள் கேட்கக்கூடிய கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்ல முடியாது, திணறுவீங்க. ஆனால் சீமான் அவர்கள் அதை சரியாக பண்ணிட்டு இருக்காரு. பத்திரிகையாளர்களை சந்திக்கலைன்னா ஒரு தலைவன் உருவாக முடியாது. ஒரு தலைவன் என்பவன் முதல்ல பத்திரிகையாளர்களை பார்த்து பயப்படக்கூடாது. ஏங்க 2 ஆண்டுகள் ஆகுதுங்க கட்சி ஆரம்பிச்சு. இந்த 2 ஆண்டுகளை ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்த கூட விஜய் அவர்களுக்கு ஒரு 10 நிமிடம் இல்லை, ஒரு அரை மணி நேரம். ஏங்க கீர்த்தி சுரேஷ் திருமணத்துக்கு போறாருங்க, அதுக்கு நேரம் இருக்கு. இதை நான் எப்படி பார்க்குறது? கீர்த்தி சுரேஷ் அவர்களுடைய திருமணத்துக்கு போய் வாழ்த்திட்டு வர அளவுக்கு நேரம் இருக்கக்கூடிய உங்களுக்கு ஏன் மக்களை சந்தித்து நேரடியாக களத்தில் இறங்கி பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்த நேரம் இல்லை? இப்போ சீமான் அவர்களையும் விஜய் அவர்களையும் ஒரு மேடையில் ஏற்றுங்க, லைவ் போடுங்க, எல்லா சேட்டலைட் மீடியாக்களையும் வர சொல்லுங்கள், நேஷனல் செய்திகளையும் வர சொல்லுங்கள். மக்களுடைய பிரச்சனையை சீமான் அவர்கள் 1 மணி நேரம் பேசட்டும், பேப்பர் பார்க்காம பேசிடுவார், அது உங்களுக்கே தெரியும். விஜய் அவர்களை பேச சொல்லுங்கள். 234 தொகுதி இருக்குது, தமிழ்நாட்டில் 38 மாவட்டங்கள் இருக்குது. இந்த மாவட்டத்தில் இந்தந்த மாவட்டத்தில் இந்தந்த பிரச்சனை இருக்குது. ஈரோட்டில் இந்த பிரச்சனை, கோயம்புத்தூரில் இந்த பிரச்சனை, மயிலாடுதுறையில் இந்த பிரச்சனை, திருச்சியில் இந்த பிரச்சனை, தஞ்சாவூரில் இந்த பிரச்சனை, சென்னையில் இந்த பிரச்சனை, கடலூரில் இந்த பிரச்சனை. விஜய் பேச சொல்லுங்களேன், பேசிடுவாரா? நீ உங்களால் நம்பிக்கை கொடுக்க முடியுமா விஜய் பேசுவார்னு?
முடியாதுன்றீங்க.
முடியாதுங்க, முடியவே முடியாது. அப்படி அவர் பேசியிருந்தாருன்னா, இப்போ நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர் வந்து யாராவது சந்திக்கணும்னா உடனே சந்திக்க முடியுதா இல்லையா?
முடியுது.
களத்துக்கு போகிறாங்க, மக்கள் அவர் கையை பிடிச்சிட்டு இந்த குறைகளை பேசுகிறாங்க, சந்திக்க முடியுதா? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருக்கார். யாராவது ஒருத்தவங்க எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்திக்கணும் அப்படின்னா இத்தனைக்கும் ஒரு பெரிய கட்சியினுடைய பொதுச் செயலாளர், எதிர்கட்சி தலைவர், முன்னாள் முதல்வர், அவரையே சந்திக்க முடியுது.
முதல்வர்.
அவருமே களத்துக்கு போனார்னா வாகனத்தை நிப்பாட்டி மக்களை சந்திக்கிறாரு, கை கொடுக்குறாரு, பேசுகிறாரு. ஏன் விஜயால் பண்ண முடியல?
Arasial Garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையம் சிறப்பு விருந்தினர் ஊடகவியலாளர் திரு அம்சத் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நலமா இருக்கேன். நீங்கள் நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். செய்தியாளர் வந்து இந்த அரசியல் வியூகர்களை பற்றி சீமான் இந்த கேள்வி கேட்கும்போது அது வந்து பணக்கொழுப்பு அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர் வந்து பொதுவாக ஒரு விஷயத்தை வந்து பேசியிருந்தார். அது வந்து விஜய் ரசிகை விஜயை தான் அவர் வந்து அப்படி பேசிட்டார், விஜய்க்கு தான் பணக்கொழுப்பு அதிகம்னு சொல்லிட்டு தவெகவினர் என்ன செஞ்சாங்கன்னா, திரள் நிதியில் வயிறு வளர்ப்பவர்கள், திரள் நிதியை வந்து திருடுபவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சீமான் மீதும் naam tamizhar மீதும் வந்து ஒரு குற்றச்சாட்டை வந்து வைக்கிறாங்க. கொஞ்சம் கூட அரசியல் புரிதல், திரள் நிதி தான் என்ன அப்படின்றத தெரியாமல் இந்த மாதிரி குற்றச்சாட்டுகள் வந்து சீமான் மீது வைக்கப்படுகிறார்களா?
அதாவது இப்போ நான் எப்படி சொல்கிறதுன்னா, அரசியல் வியூகம். இப்போ இந்த அரசியல் வியூகம்ங்கிற பிரசாந்த் கிஷோர் வந்து ஒரு அரசியல் வியூகத்தை வந்து அமைச்சு கொடுப்பாரு. அவர் வந்து பீகார்லேருந்து நாங்கள் கொண்டு வந்திருக்கோம், கிட்டத்தட்ட வந்து பல கோடியை வந்து நம்ம அவருக்கு சம்பளமாக கொடுக்கணும். கொடுத்து நீங்கள் அவரை வந்து ஒரு அரசியல் வியூகத்துக்காக வைக்கிறீங்கன்னா என்ன காரணம்? அவர் என்ன உங்களுக்கு என்ன சொல்லிக் கொடுக்க போகிறார்? இப்போ நீங்கள் சொல்லுங்கள், ஒரு அரசியல் வியூகம்னா என்ன? எதுக்காக பிரசாந்த் கிஷோரை நியமிக்கிறாங்க?
அரசியல் தேர்தலில் வெற்றி பெறத்துக்கான வழிமுறைகள் வந்து சொல்லி தர்றதுக்காக.
அப்போ அவர் இருந்தால் தான் விஜயால் தேர்தலில் வெற்றி பெற முடியுமா? அப்போ விஜய்க்கென்று ஒரு தனிப்பட்ட மக்கள் ஈர்ப்போ இல்லை விஜய் அவர்களை வந்து மக்கள் வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய சூழலோ அப்போ இல்லைங்கிறத விஜய் அவர்களை ஒத்துக்கிறாராங்கிற ஒரு கேள்வி இருக்குது முதல் விடயம். ரெண்டாவது, நீங்கள் அரசியல் வியூகம்னா ஒரு பீகாரை சேர்ந்த ஒருவர் வந்து நீங்கள் எப்படி பேசணும், என்ன பேசணும், எப்படி மக்களை சந்திக்கணும், எந்த போராட்டத்தில் போய் கலந்துக்கணும், எந்த போராட்டத்தில் கலந்துக்க கூடாதுன்னு ஒரு வியூகம் சொல்லிக் கொடுக்குறாருன்னா நீங்கள் என்ன அரசியல் புரிதலோட அரசியல் களத்துக்குள்ளே வரீங்க? இப்போ நாங்கள் கேட்குறது, இந்த மண்ணுக்கும் இந்த மக்களுக்குமான பிரச்சனை என்ன? இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் எந்தெந்த பிரச்சனையை வந்து எதிர்கொள்கிறாங்க, அவங்களுக்கு எந்த மாதிரியான சிக்கல்கள் இருக்குது, இங்கே இத்தனை ஆண்டுகளாக இருந்த ஆட்சியாளர்கள் என்ன தவறு பண்ணியிருக்காங்க, இதெல்லாம் தெரியாமல் கூட நீங்கள் அரசியலுக்கு வந்துட்டீங்களான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்போ பிரசாந்த் கிஷோரை வச்சாதான் நீங்கள் வெற்றி பெற முடியும்னா அப்போ நீங்கள் வந்து ஜீரோங்கிறத நாங்கள் ஒத்துக்கலாமா? Vijay just zero, Vijay just actor அப்படின்னு ஒத்துக்கலாமா?
இல்லை சார், தேர்தலுக்கு வராரு, வெற்றி பெறணுன்றதுக்காக இது மாதிரி பண்ணுறதுல தப்பு இல்லைல்ல சார்?
ஏற்றுப்பாங்களா? அதை தான் நானும் திரும்ப கேட்குறேன். தேர்தலில் அதை பண்ணாதான் வெற்றி பெற முடியும்னா அப்போ விஜய் வந்து ஜீரோன்னு ஒத்துக்கலாமா? விஜயால் தனிச்சு நிற்க முடியல, விஜய்க்கென்று தனி ஒரு ஈர்ப்பு சக்தி இல்லை அப்படின்னு ஒத்துக்கலாமா? இல்லை எம்ஜிஆர் அவர்கள் வந்து இதுமாதிரி பிரசாந்த் கிஷோர் கூறி யாராவது ஒரு ஆட்களை வைத்து தான் தேர்தல் எதிர்கொண்டாரா?
இல்லை.
அப்போ அவருக்கு எப்படி மக்கள் வாக்கு செலுத்தினாங்க? ஐயா காமராஜர் அவர்களுக்கு இப்படி தான் யாராவது வந்து பிரசாந்த் கிஷோர் மாரி வந்து ஒர்க் பண்ணி கொடுத்தாங்களா? அவருக்கு எப்படி மக்கள் வாக்கு செலுத்தினாங்க? இல்லை நாம் தமிழர் கட்சிக்கு யாரும் வந்து இந்த மாதிரி வந்து தேர்தல் வியூகத்தை அமைச்சு கொடுத்தாங்களா? அவங்களுக்கு எப்படி 36 லட்சம் பேர் வந்து வாக்கு செலுத்தினாங்க? அப்போ என்னன்னா, நீங்கள் ஒரு நடிகர், உங்களுக்கு இந்த மண்ணுக்குமான மக்களுக்குமான பிரச்சனை என்னன்னே தெரியலை. இத்தனை ஆண்டுகளாக இங்கிருந்து அதிமுக திமுக இரண்டு கட்சிகளும் மாறி மாறி இங்கே ஆண்டபோது என்ன பிரச்சனைகளை மக்கள் எதிர்கொண்டாங்க, அவங்களுக்கு என்ன சிக்கல் இருக்குது, அரியலூர் மாவட்டத்தில் என்ன பிரச்சனை இருக்குது, கன்னியாகுமரி மாவட்டத்தில் என்ன பிரச்சனை இருக்குது, தஞ்சை மாவட்டத்தில் என்ன பிரச்சனை இருக்குது, டெல்டா மாவட்டத்தில் என்ன பிரச்சனை இருக்குது, சென்னை இந்தியா இப்போ தலைநகர் சென்னை இருக்குது, தமிழ்நாட்டுடைய தலைநகர் சென்னைன்னு சொல்கிறோம். இந்த சென்னையில் என்ன பிரச்சனை இருக்குது? விஜய் பேசுவாரா? இல்லை ஒன்றும் இல்லைங்க. விஜய் முதல்ல ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்த சொல்லுங்கள். என்னமோ சொல்கிறாங்க, மைக்கை நீட்டு இடத்துலலாம் சீமான் அவர்கள் வந்து வாய்க்கு வந்ததை பேசுகிறாரு, பட்டிமன்றத்தில் பேசுறதுக்கு வரல, நாங்கள் சட்டமன்றத்தில் பேச வரனா. சட்டமன்றத்தில் பேச வந்து நீங்கள் கட்சி ஆரம்பிச்சிங்கன்னா மக்களை போய் சந்திக்கணும்ல. இது வரைக்கும் விஜய் அவர்கள் மக்களை இந்த பரந்தூர் விமான நிலையத்தை தாண்டி வேறு எந்த மக்களை போய் நேரடியாக சந்திச்சார் சொல்லுங்கள்?
மழையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு வர வச்சு நிவாரணம் கொடுத்தாரு.
வீட்டுக்கு வர வச்சு.
ஆமாம்,
இப்போ அப்போ விஜய் ஒன்று பண்ணட்டுமே, தேட்டருக்கு போய் படம் பார்க்காதீங்க, உங்கள் வீட்டுக்கு நான் சிடி கெஸ்ட் அனுப்பிடுறேன், வீட்டில் போய் படம் பாருங்க, அவங்க வீட்டில் படம் பாருங்கன்னா விஜய் ஒத்துப்பாரா?
மாட்டார்.
ஏன்?
அவர் தொழில் சார் அது.
அப்போ என்னன்னா, இது வந்து நீங்கள் அரசியலுக்குள்ளே வந்துட்டீங்கன்னா அரசியல் என்பது மக்களுக்கான பணி. அப்போ மக்கள் எங்கே பாதிக்கப்படுகிறார்களோ அங்கே களத்தில் போய் அந்த மக்களை நீங்கள் சந்திக்கணும். அதை கூட உங்களால் முடியலன்னா நீங்கள் என்ன அரசியல் கட்சி தலைவர்? நீங்கள்
சார் அவ்வளோ பெரிய ஸ்டாரு களத்துக்கு போனால் அங்கே கூட்ட நெரிசல் அதிகமாகும், பிரச்சனைகள் வரும்.
எம்ஜிஆரை விட பெரிய ஸ்டாரா?
இப்போ பேசுங்க சார்.
சரி, இப்போ நான் கேட்குறேன். இப்போ பவன் கல்யாண் இருக்கார் ஆந்திராவில்.
ம்
பவன் கல்யாண் அவர்களும் பெரிய ஸ்டார் தான் ஆந்திராவில். அவர் போய் மக்களை சந்திக்கலையா?
சந்திக்கிறாரு.
சந்திச்சார்ல.
சந்திச்சாரா இல்லையா?
சந்திச்சாரு, தேர்தலில் வெற்றி பெற்றாரு.
ஏன் உங்களால் சந்திக்க முடியல? ஏன் உங்களால் சந்திக்க முடியல? அப்போ என்னன்னா, அங்கே போய் நீங்கள் மக்களை சந்திச்சிட்டிங்கன்னா பத்திரிகையாளர்கள் அங்கே கொண்டு வந்து மைக்கை நீட்டிட்டா என்ன பதில் சொல்கிறது? அவங்க கேட்குற கேள்விக்கு என்ன பதில் சொல்கிறது? எதுவுமே தெரியலை. அப்புறம் நீங்கள் எப்படி மக்களுடைய பிரச்சனையை நீங்கள் தீர்த்து வைப்பீங்க?
ம்.
ஒன்று, ஒரு மருத்துவர் இருக்காருன்னா அந்த மருத்துவர் ஒரு நோயாளிக்கு என்ன பிரச்சனைங்கிறத முதல்ல கண்டுபிடிக்கணும். முதல்ல வயிற்று வலியா, தலைவலியா, கண்ணு பிரச்சனையா, இதய பிரச்சனையா, கிட்னி பிரச்சனையாங்கிறது கண்டுபிடிச்சாதான் அதுக்கான மருத்துவத்தை பார்க்க முடியும். இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமான பிரச்சனை என்னன்னே தெரியாமல் நீங்கள் பிரசாந்த் கிஷோரை கொண்டு வந்து வச்சு நாங்கள் தேர்தல் வியூகம் அமைச்சு நாங்கள் வெற்றி பெறுவோம்னா அப்போ நீங்கள் வந்து ஜீரோங்கிறத நாங்கள் ஏற்றுக்கணும். அரசியலில் நீங்கள் ஜீரோ. சினிமாவில் வேணால் நீங்கள் பெரிய உச்ச நட்சத்திரமாக இருக்கலாம், தமிழ் சினிமாவினுடைய ஆகச்சிறந்த ஒரு நடிகர் நீங்கள், ஒரு வசூல் ராஜான்னு நம்ம சொல்லலாம், எப்படி வேணால் நீங்கள் வச்சுக்கிங்க. ஆனால் சினிமா அரசியலில் நீங்கள் ஜீரோ தானே.
எப்படி சார் அவர் ஜீரோ? நீங்கள் வாட்ஸ்அப் மூலமாக உறுப்பினர்கள் வந்து 1.5 கோடிக்கும் மேற்பட்டவர் வந்து சேர்ந்ததால சொல்லியிருக்காங்க.
சரி, 1.5 கோடி பேர் சேர்த்துட்டாங்க.
அவரை போய் ஜீரோன்னு சொல்கிறீங்க.
இந்த 1.5 கோடி பேரும் வாக்குகளாக அவருக்கு வருவாங்கன்னா எதற்கு பிரசாந்த் கிஷோர் எதற்கு? அவருக்கே ஒரு பயம் இருக்குது. நான் சொல்லலை, நான் வந்து பிரசாந்த் கிஷோரை நீங்கள் வச்சுக்கோங்க, அவர் வச்சாதான் நீங்கள் ஜெயிக்க முடியும் நான் சொல்லலை, அம்சத்தை நான் சொல்லலை, சீமான் அவர்கள் சொல்லலை, நீங்கள் சொல்லலை, இந்த மக்கள் சொல்லலை. அப்போ யார் சொல்லி நீங்கள் பிரசாந்த் கிஷோரை நீங்கள் நியமனம் பண்ணுறீங்கன்னு ஒரு கேள்வி இருக்குது. அப்போ உங்களுக்கே தெரியுது 1.5 கோடி பேர் உறுப்பினராக சேர்ந்துட்டாங்க. நம்ம வந்து விக்கிரவாண்டியில் வி சாலையில் ஒரு மிகப்பெரிய ஒரு மாநாடு, முதல் மாநாடு நம்ம போட்டோம்னா அவ்வளோ லட்சம் இளைய சமுதாய பிள்ளைகள், மக்கள், குழந்தைகள், குடும்பத்தை சார்ந்தவர்கள் அத்தனை பேர் வராங்க. நம்ம களத்தில் நிற்போம், நம்ம வாக்கு கேட்போம், நம்ம நேரடியாக மோதுவோம். இப்போ ஆளும் அரசு சரியில்லை, மத்தியில் ஆளுற பாஜக அரசு சரியில்லைன்னு களத்துக்கு வாங்க, பத்திரிகையாளரை சந்திங்க. எதுவுமே சந்திக்காமல் நீங்கள் பிரசாந்த் கிஷோரை மட்டுமே வச்சு நான் பண்ணிட முடியும்னு சொல்கிறீங்க. நீங்கள் இந்த திரள் நீதினு ஒரு மேட்டர் ஒன்று பேசுனீங்களா? இப்போ நான் கேட்குறேன், இப்போ உங்ககிட்ட யாராவது ஒருத்தவங்க வந்து, தம்பி நான் ஒரு கட்சி நடத்துகிறேன், எனக்கு வந்து இதுமாரி கூட்டம் நடத்துகிறேன், காசு கொடுங்க அப்படின்னா நீங்கள் கொடுத்துருவீங்களா?
ம் மாட்டோம். டக்குன்னு எப்படி கொடுப்போம்?
நீங்கள் எப்போ கொடுப்பீங்க?
நம்பிக்கை வந்தால் தான் கொடுப்போம்.
நம்பிக்கை வந்தால் தான். அப்போ சீமான் அவர்களை இந்த மக்கள் நம்புறாங்க, அதனால சீமான் அவர்களுக்கு அந்த மக்கள் பணம் கொடுக்குறாங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை? உங்களை போல வந்து ரசிகர்களை முட்டாளாக்கி அந்த ரசிகர் கூட்டத்தை வைத்து மிகப்பெரிய பிரம்மாண்டமாக சினிமாவில் வந்து ஒரு வசூல் பண்ணி இதெல்லாம் நீங்கள், நான் கேட்குறேன், தியேட்டரில் உங்களுடைய டிக்கெட் வந்து 1000 ரூபாய்க்கு விற்கப்பட்டதில்லை, 2000 ரூபாய்க்கு விற்கப்பட்டதில்லை. அப்போதெல்லாம் ஏதாவது நீங்கள் வாய் திறந்து பேசியிருக்கீங்களா? நான் வந்து என்னுடைய ரசிகர்களுக்காக படம் பண்ணுறேன், அவர்கள் வந்து 100 ரூபா 120 ரூபா கொடுத்து தான் படம் பார்க்கணும், ஒரு திரையரங்கத்தில் இவ்வளோ தான் கட்டணம் நிர்ணயம் பண்ணியிருக்காங்க, அதை முதல்ல பண்ணுங்கன்னு இந்த அரசுக்கு எதிராக பேசியிருக்கீங்களா?
இல்லை.
பேசலையே. இப்போ வந்துட்டீங்க, களத்துக்கு வந்துட்டீங்க, இப்போ நீங்கள் பேசுங்களேன். கேரளாவிலேருந்து கொண்டு வந்து கோழி கழிவுகளை தமிழ்நாட்டில் கொட்டுறாங்க, இங்கே இருக்கிற கனிம வளத்தை வந்து கேரளாவுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு பேசுங்க. ஏன்னா அடுத்த படம் கேரளாவில் ரிலீஸ் ஆகாது. அப்போ யாருக்கான அரசியல் நீங்கள் பண்ணுறீங்க? இப்போ காவிரி பிரச்சனை வந்ததில்லை, அதில் விஜய் அவர்களுடைய நிலைப்பாடு என்ன? ஏன் வாய் திறந்து பேச மாட்டேங்கிறாரு? இப்போ நான் கேட்குறேன், காங்கிரஸோடு நீங்கள் கூட்டணி வைக்க போறீங்கன்னா தமிழ் இனத்தை அழித்தொழித்த காங்கிரஸோடு நீங்கள் எப்படி கூட்டணி வைப்பீங்க? உங்களுக்கு எப்படி ஒரு தமிழன் வாக்கு செலுத்துவான்? ஒரு மான தமிழன் உங்களுக்கு வாக்கு செலுத்திடுவானா? எது அடிப்படையில் நீங்கள் வந்து நான் வந்து காங்கிரஸோட கூட்டணி போயிடுவேன், இல்லை அதிமுகவோட கூட்டணி போயிடுவேன்? இப்போ நான் கேட்குறேன், நீங்கள் அதிமுகவோட கூட்டணிக்கு போகிறீங்க, சாத்தான்குளம் படுகொலை தொடர்ந்து தூத்துக்குடி துப்பாக்கி சூடு, பொள்ளாச்சி பாலியல் சம்பவம், இதற்கு என்ன விஜய் அவர்கள் பதில் சொல்ல போகிறார்? அதிமுக கூட்டணி போகிறீங்க, சாத்தான்குளத்தில் தந்தை மகன் இருவர் வந்து படுகொலை செய்யப்பட்டாங்களே, அதுக்கு என்ன வாய் திறந்து என்ன சொல்ல போறாரு? லாக்அப் டெத் நடந்ததில்ல, அதுக்கு என்ன உங்களுடைய கருத்து என்ன?
இதுதான் சார் மாநாட்டிலே அவர் பதில் சொல்லியிருந்தார்ல, எங்களோட எதிர்ப்பு வந்து திமுகவை நோக்கியும் பாஜகவை நோக்கியும் தான் சொல்லியிருக்காரு.
ஏன் அதிமுக தப்பு செய்யலையாப்பா?
அவரோட பார்வையை நான் சொல்கிறேன், அவர் கொள்கையை அதை தான் சொன்னார்.
இல்லை, அதை தான் நான் கேட்குறேன். அப்போ பார்வை வந்து மங்களா இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாமா? அவரோட அரசியல் பார்வை மங்களா இருக்கு,
இல்லை, அவரோட கொள்கையை அவர் சொல்லிட்டாரு, இந்த மாதிரி திமுக எதிர்ப்பு, பாசிச பாஜக எதிர்ப்புன்னு சொல்லிட்டு. அப்போ அதிமுக அதில் இல்லை இல்லை சார் அவர் கொள்கை.
அதை தான் சொல்கிறேன். அப்போ அதிமுகங்கிறது ஒரு அரசியல் கட்சி இருக்குது. இத்தனை ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் ஆட்சியாக ஆளும் கட்சியாக இருந்திருக்காங்க, எதிர்கட்சியாக இருந்திருக்காங்கன்னா, நீங்கள் ஒரு புதிய கட்சியை தொடங்கிட்டு வரீங்கன்னா, நீங்கள் ஏடிஎம்கேவோட தான் கூட்டணி வைக்க போகிறேன் கட்சி தொடங்கி அப்படின்னா, நீங்கள் டேரெக்டாக ஏடிஎம்கேல போய் சேர்ந்துடலாமே.
ம் ம்
எடப்பாடிகிட்ட போய் சந்திச்சு எனக்கு துணை பொதுச் செயலாளர் பொறுப்பு கொடுங்க, நான் ஏடிஎம்கேல சேர்றேன், எனக்கு பல லட்சம் தொண்டர்கள் இருக்காங்க, அந்த தொண்டர்களை உங்களோட சேர்க்கிறேன், நீங்கள் வந்து முதல்வராக இருக்கீங்க, நான் துணை முதல்வராக இருக்கேன், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஜெயிப்போம், நான் அதிமுகலே போய் ஐக்கியமாட வேண்டியதானே? எதுக்கு உங்களுக்குன்னு தனி கட்சி, தனி கொள்கை, தனி தத்துவம், தனி சித்தாந்தம் எதற்கு உங்களுக்கு? அப்போ எதுவும் தேவையில்லைல்ல.
இல்லை சார், இந்த பிரச்சனைக்கு வந்து மூல காரணமாக வெடிக்கிறது வந்து சீமான் அவர்கள் அந்த பணக்கொழுப்புன்னு சொன்ன வார்த்தை, பிரசாந்த் கிஷோர் பற்றி பேசும்போது தான் இவ்வளோ ஒரு பெரிய பிரச்சனை வந்து பூதாகரமாக வெடிக்குது. கடந்த நம்மளே ஒரு நிறைய காணொலி பேசியிருப்போம். கடந்த 1.5 மாத காலமாக பெரியாரை போட்டு அந்த அளவுக்கு naam tamizhar வந்து விமர்சித்தாங்க. அப்பொழுதெல்லாம் அவர்களுக்கு எந்தவித கோபமும் வரல. பிகேவை விமர்சிக்கும் போது மட்டும் இவ்வளோ கோபம் வருவதற்கான காரணம் என்ன சார்?
ஒருவேளை பிகே அவர்கள் வந்து தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொள்கை தலைவராக ஆக போகிறாரா என்னன்னு தெரியல.
அது எப்படி சார் கொள்கை
அப்போ தான் தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொள்கை தலைவர் ஈவெரா ராமசாமி அவர்களை அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு இடத்துல விமர்சனம் பண்ணுறாரு. அவர் பேசிய விமர்சனம் இல்லை, அது அவர் பேசிய கருத்துக்களை வந்து மீண்டும் சொல்கிறார். இந்த மாதிரி ஈவெரா அவர்கள் பேசியிருக்காரு, அவர் இந்த மண்ணுக்கும் இந்த மக்களுக்கும் தேவையில்லை, நாங்கள் இருக்கோம், எங்களுக்கு நிறைய பெரியார் இருக்காருன்னு பேசுகிறாரு. அப்போ விஜய் அவர்கள் வாய் திறந்து பேசுறீங்களா? எங்கள் கட்சியோட கொள்கை தலைவர்னு.
பேசியிருக்காங்க,
நான் இப்போ என்ன கேட்குறேன், அண்ணாமலை அவர்கள் அறிஞர் அண்ணா அவர்களை விமர்சனம் பண்ணார். அதிமுக சார்ந்தவர்கள் என்ன பண்ணாங்க?
பிரச்சனை பண்ணாங்க,
கூட்டணியவே முறிச்சாங்கல்ல. இதேமாதிரி நீங்கள் பேசிகிட்டு இருந்தால் உங்களோட கூட்டணி, அதுதாங்க கொள்கை தலைவரை விமர்சனம் பண்ணால் கோவம் வரணும். ஆனால் அந்த கோவம் திமுகவுக்கு வரல அப்போது, சரிங்களா? ஆனால் பெரியார் அவர்களை பேசினோன்னா திமுக கோவம் வந்து திமுகவுடைய அல்ட்ரா சில்லறைகளை வைத்து அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, உடனே சீமானுக்கு எதிராக ஒரு பெரிய அளவில் போராட்டம், ஆர்ப்பாட்டம் இதெல்லாம் நடத்த வைக்கிறாங்க.
பதிவுகளை பிரச்சனைகளை
சரி, ஓகே, நடத்துவீங்க. இப்போ நான் என்ன கேட்குறேன், சுபவீரபாண்டியன் அவர்கள் வந்து ஒரு கூட்டம் ஒன்று நடத்த போகிறார். இதில் இடதுசாரி தமிழ் தேசியம், வலதுசாரி தமிழ் தேசியம் நடத்துகிறார். இப்போ நான் கேட்குறேன், இதே போல் இடதுசாரி திராவிட சிந்தனை, வலதுசாரி திராவிட சிந்தனைன்னு ஒரு கூட்டம் அவர் நடத்திடுவாரா? எதன் அடிப்படையில் நீங்கள் வந்து வலதுசாரி சிந்தனை கொண்டவர்கள், தமிழ் தேசியவாதிகள்னு எதன் அடிப்படையில் நீங்கள் ஒரு கூட்டம் நடத்தணும்னு உங்களுக்கு தோணுது? இதெல்லாம் யார் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறா? அப்போ நான் என்ன கேட்குறேன்னா, தொடர்ச்சியாக நீங்கள் வந்து பல்வேறு பிரச்சனைகளை வந்து சீமான் மேலே வந்து பேசிக்கிட்டே இருக்கீங்க, சீமானுக்கு எதிராக போராட்டம் பண்ணுறீங்களே, இந்த மண்ணுக்கு மக்களுக்குமான ஏதாவது ஒரு பிரச்சனையில் இந்த பெரியார் அமைப்புகள், இந்த கூட்டமைப்புகள் ஏதாவது ஒரு பிரச்சனையை கையில் எடுத்து போராடி இருக்காங்களா? ஏங்க நான் கேட்குறேன், குடிக்கக்கூடிய நீரில் மலம் கலந்துட்டாங்க, அந்த பிரச்சனை போகுது. அப்படியே அந்த மக்கள் குடித்து பாதிக்கப்பட்டாங்களே, அந்த மக்களுக்காக இதுவரை பெரியாரியவாதிகள் எத்தனை இடங்களில் தொடர் போராட்டங்கள் நடத்திருக்காங்க?
போராட்டம் நடத்துனாங்க.
அடையாள போராட்டங்கள் வேண்டாம், நான் கேட்பது அடையாள போராட்டங்கள், தொடர் போராட்டங்கள் எத்தனை இடத்துல நடத்திருக்கீங்க?
இப்போ நீங்கள் சீமானுக்கு எதிராக தொடர்ச்சியாக 3 மாசமாக பேசுறீங்களா, இந்த 2 மாசமாக பேசுறீங்களா?
இல்லை.
இதே போல் வேங்கைவயல் சம்பவத்தை தொடர்ச்சியாக பேசுனீங்களா? பரந்தூர் விமான நிலையத்தில் விவசாயிகள் பாதிக்கப்படுறாங்க தொடர்ந்து பேசுனீங்களா? மேல்மா சிப்காட்டில் விவசாயிகள் பாதிக்கப்படும் போது தொடர்ந்து பேசுனீங்களா? அப்போதெல்லாம் பேசப்படாத போது இப்போது மட்டும் ஏன் பேசுறீங்க? அப்போ என்னன்னா உங்களுக்கு எலும்பு துண்டுகள் வீசப்படுகிறது. அந்த எலும்பு துண்டுகளுக்காக நீங்கள் சீமானை பார்த்து குறைக்கிறீங்க, அவ்வளோதான். இப்படி தான் நம்ம கடந்து போகணும்.
சரிங்க சார், இந்த விவகாரத்திலே நம்ம எடுத்துக்கிட்டோம்னா சார், தொடர்ச்சியாக சீமான் அவர்கள் மீது வந்து பல விமர்சனங்கள் வந்து வைக்கப்பட்டது. எல்லாத்துக்கும் சீமான் தான் நேரடியாக வந்து பதில் சொன்னார். இந்த விஷயத்தில் பொதுவாக தான் பேசியிருந்தார். அது தவெகவினர் தான் விஜய் அவர்களை பற்றி பேசிட்டாருன்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ விளக்கம் அளிக்க வேண்டியது விஜய் அவர்களா இல்லை அவங்க கட்சியில் இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகளா?
விஜய் அவர்கள் தான் விளக்கம் அளிக்கணும். ஆனால் அவர் தான் வாய் திறக்கவே மாட்டேங்கிறாரே,
சரி, ப்ரெஸ் மீட் தான் பார்க்கல, அட்லீஸ்ட் எக்ஸில் ஒரு போஸ்ட்டு இல்லை ஒரு காணொலி,
அது போட மாட்டேங்கிறாரே, என்னன்னு தெரியலையே. அவர் எந்த சிந்தனையில் இருக்கார்? ஒருவேளை ஷூட்டிங்கில் இருக்கலாம், அந்த சிந்தனையில் இருக்கலாம், மீண்டும் வந்ததுக்கு பின்பாக இதெல்லாம் கவனிக்கலாம். என்னன்னு எனக்கு ஒன்றும் புரியல. ஒரு அரசியல் கட்சி தலைவர் என்பவர் வாழ்த்து செய்திகளையும் பாராட்டு செய்திகளையும் வெளியிடுவதை விட இந்த தமிழ்நாட்டில் என்ன அரசியல் நடக்குது, இங்கே என்ன பிரச்சனை இருக்குது, நாளுக்கு நாள் தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை, அதை பற்றி பேசணும். ஆளுநர்கிட்ட போனீங்க, போயிட்டு இதுமாதிரி தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, இப்படி 3 கோரிக்கைகளை கொடுத்து நீங்கள் கடிதம் கொடுத்தீங்க. இப்போ மத்திய உள்துறை அமைச்சகம் வந்து உங்களுக்கு ஓய்வுப்பிரிவு பாதுகாப்பு கொடுக்குறாங்க. இப்போ இதெல்லாம் பார்க்கும்போது யார் பாஜகவோட பிடிஎம்னு எங்களுக்கு தோணுது?
அதுவும் மாதம் 12 லட்ச ரூபா செலவாகக்கூடிய ஒரு விஷயத்தை.
பெரியார் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொள்கை தலைவராக இல்லையா? அந்த கொள்கை தலைவரை சீமான் அவர்கள் பேசிய போது விஜய் அவர்கள் ஏன் வாய் திறந்து பேசலை? முதல் கேள்வி. இதே போல தமிழக வெற்றி கழகத்தினுடைய தொண்டர்களாக இருக்கட்டும், இல்லை மாநில பொறுப்பாளர்களாக இருக்கட்டும், இரண்டாம் நிலை பொறுப்பாளர்களாக இருக்கட்டும், யாருமே வாய் திறந்து பேசலையே. இப்போ பணக்கொழுப்புன்னு சொன்னோன்னே இவ்வளோ கோவம் உங்களுக்கு வருதுன்னா, பெரியார் சொல்லும்போது உங்களுக்கு ஏன் கோவம் வரல? அப்போ பிஜேபி வந்து உங்களை அமைதியாக இருக்க சொன்னிச்சா? அப்போ பிஜேபியோட பிடிமா நீங்கள் செயல்படுறீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. இப்போ இந்த ஓய்ப்பிரிவு பாதுகாப்பு கொடுக்குறாங்க. இப்போ நாங்கள் சொல்லிட முடியுமா ஓய்ப்பிரிவு பாதுகாப்புலாம் கொடுக்குறாங்க, விஜய் வந்து பிஜேபியோட பிடிஎம்
என்ன சார் அவ்வளோ பெரிய ஆக்டரு அவர் மேலே வந்து மிரட்டல்கள் வருது, வைப்பிரிவு பாதுகாப்பு கொடுக்குறாங்க, முட்டை அடிச்சிருவோன்னு சொல்லிட்டு ரஜினி ரசிகர்கள் மிரட்டியதாக ஒரு தகவல் வெளியே வந்தது.
என்ன மிரட்டல் வருது? அது அவர் ரசிகர்கள், அது ரசிக சண்டை. ஆனால் விஜய் சீமான் அவர்கள் போடுவது ஒரு இனத்தின் சண்டை. எது முக்கியம்?
இனத்தின் சண்டை
அவருக்கு ஒரு ரசிகர் தான், விஜய் ரசிகர்களுக்கும் ரஜினி ரசிகர்களுக்கும் சண்டை. முட்டை அடிச்சிடும்னு சொன்னதுக்காக ஓய்வுப்பிரிவு பாதுகாப்பு நீங்கள் கொடுத்துட்டீங்க, சரி ஓகே, நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். சீமான் அவர்களுடைய வீடு முற்றுகை, ஒருவன் வந்து சொல்கிறாரு சீமான் பேசக்கூடிய பொதுக்கூட்டத்தில் நான் வந்து பெட்ரோல் குண்டு வீசுவேங்கிறாரு. இன்னொருத்தர் சீமானை நடமாட முடியாதுங்கிறாரு. சீமானுக்கு தொடர் அச்சுறுத்தல் கொடுக்குறாங்க. அப்போ என்ன பண்ணணும்?
பாதுகாப்பு தரணுன்றீங்களா
கொடுக்கணும். ஏன் கொடுக்கல இது வரைக்கும்? அப்போ சீமான் அவர்கள் ஆரியத்துக்கும் திராவிடத்துக்கும் எதிராக இருக்காரு. அந்த ஆரியத்தையும் திராவிடத்தையும் வீழ்த்த வேண்டும்னு நினைக்கிறாரு. அப்போ எப்படி ஆரியத்தை சார்ந்தவர்கள், இந்த ஆரிய சிந்தனை கொண்ட இந்த மத்திய அரசு எப்படி வந்து சீமானுக்கு பாதுகாப்பு கொடுக்கும்? அப்போ விஜய்க்கு பாதுகாப்பு கொடுக்கும்போது நமக்கு என்ன தெரியுது? இது சாதாரண அடிப்படை மக்களுக்கு கூட தெரியுமே.
சார்? இதெல்லாம் வச்சு அவரை பாஜக பி டீம்னு எப்படி சார் சொல்ற முடியும்?
இதுதானங்க அவங்க சொல்கிறாங்க.
ஒரு உச்சபட்ச நடிகர், அவர் பிரச்சனை இருக்க போது
இல்லை இதைத்தானே அவங்க சொல்கிறாங்க. இப்போ திமுகவை சார்ந்தவர்கள் சொல்கிறாங்க, தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்தவர்கள் பாஜகவுடைய முகமாக சீமான் அவர்கள் செயல்படுறான்னு சொல்கிறாங்களே.
யாரு?
அப்போ ஏன் அந்த கேள்வியை கேட்கல?
ம்
கேட்டிருக்கணும்ல. அதை தான் நாங்கள் கேட்பது. அப்போ என்னன்னா, முதல்ல ஒரு அரசியலை ஒரு தொலைநோக்கு பார்வையோட பாருங்கள். இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் என்ன தேவையோ அந்த அரசியலை பேசுங்க. நீங்கள் இங்கே உட்காந்துக்கிட்டு மணிப்பூருக்கு பிரச்சனை, அங்கே பிரச்சனைக்கு வந்து நீங்கள் குரல் கொடுக்குறீங்க, நாங்கள் உங்களை பாராட்டுறோம். முதல்ல தமிழ்நாட்டில் இருக்கிற பிரச்சனைக்கு குரல் கொடுங்க.
ம் இதை தொடர்ந்து இடும்பாவனம் கார்த்தி அவர்கள் வந்து ஒரு பதிவு போட்டிருந்தார், திராணி இருந்தால் செய்தியாளர்களை வந்து விஜய் சந்திக்கட்டும்னு சொல்லிட்டு.
அதை தான் நாங்கள் கேட்குறோம்.
இந்த அளவுக்கு ஏன் சார் உச்சபட்சமாக அவரை விமர்சிக்கணுமா விஜய் அவர்களை?
இல்லை, இது ஒன்றும் விமர்சனம் இல்லையே.
விமர்சனம் தானே சார், திராணி இருந்தால்
இல்லை, இது என்ன ஒரு உச்சபட்சமான விமர்சனம்?
உச்சபட்ச நடிகரை
இல்லை, உச்சபட்ச நடிகர், அதுக்காக உச்சபட்ச நடிகரை வந்து ஒரு திராணி இருந்தால் நீங்கள் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை சந்திங்கன்னு சொல்லக்கூடாதா? இப்போ நான் என்ன கேட்குறேன், நீங்கள் அரசியலுக்குள்ளே வந்துட்டீங்க, நீங்கள் பத்திரிகையாளர் சந்திப்பை நீங்கள் சந்திச்சிருந்தீங்கன்னா இடும்பாவனம் கார்த்திக் இந்த பதிலை பேசியிருப்பாரா?
இல்லை, அவர் சந்திக்கிறது சந்திக்காதது அவரோட விருப்பம் தானே சார். உங்கள் நாம் தமிழருக்கு என்ன பிரச்சனை?
அது எப்படி அவரோட விருப்பம்?
அது
பொது தளத்துக்கு வந்ததுக்கு அதை தான் நானும் கேட்குறேன். திரள்நிதி வாங்குறது எங்களோட பிரச்சனை, அது ஏன் தமிழக வெற்றி கழகத்துக்கு என்ன பிரச்சனைன்னு ஒரு கேள்வி வருது.
திருப்பி அவங்க கேட்குறாங்க உங்களை தேர்தல் வகுப்பாளர்கள் வந்து வைப்பது எங்கள் பிரச்சனை, அதை ஏன் நீங்கள் செய்கிறீங்க, நீங்கள் விமர்சிக்கிறீங்க?
அதை தான் நானும் கேட்குறேன். அப்போ மக்களுடைய பிரச்சனையே என்னன்னு தெரியாத நீங்கள் தேர்தல் வகுப்பாளரை வச்சுட்டீங்கன்னா நீங்கள் ஒரு பெரிய அரசியல்வாதி, பெரிய லெஜெண்டு, உங்களுக்கு மட்டும்தான் மண்டக்குள்ள மூளை இருக்குது, மற்றவங்களுக்குலாம் களிமண் இருக்குன்னு நினச்சிட முடியுமா?
முடியாது.
அவ்வளோதான்.
ம்
அப்போ ஒரு அரசியல்னா என்னன்னே உங்களுக்கு தெரியலை, ஒரு மக்களை சந்திக்க முடியல, மக்களுடைய குறைகளை கேட்டு தெரிய முடியல.
ம்
இப்போ நான் என்ன கேட்குறேன், இப்போ நான் ஒரு விஷயம் பேசுகிறேன். இப்போ சீமான் அவர்களையும் விஜய் அவர்களையும் ஒரு மேடையில் ஏற்றுங்க, லைவ் போடுங்க, எல்லா சேட்டலைட் மீடியாக்களையும் வர சொல்லுங்கள், நேஷனல் செய்திகளையும் வர சொல்லுங்கள். மக்களுடைய பிரச்சனையை சீமான் அவர்கள் ஒரு மணி நேரம் பேசட்டும், பேப்பர் பார்க்காம பேசிடுவார், அது உங்களுக்கே தெரியும். விஜய் அவர்களை பேச சொல்லுங்களேன். 234 தொகுதி இருக்குது தமிழ்நாட்டில், 38 மாவட்டங்கள் இருக்குது. இந்த மாவட்டத்தில் இந்தந்த மாவட்டத்தில் இந்தந்த பிரச்சனை இருக்குது. ஈரோட்டில் இந்த பிரச்சனை, கோயம்புத்தூரில் இந்த பிரச்சனை, மயிலாடுதுறையில் இந்த பிரச்சனை, திருச்சியில் இந்த பிரச்சனை, தஞ்சாவூரில் இந்த பிரச்சனை, சென்னையில் இந்த பிரச்சனை, கடலூரில் இந்த பிரச்சனை. விஜய் பேச சொல்லுங்களேன், பேசிட்டு வரா? நீ உங்களால் நம்பிக்கை கொடுக்க முடியுமா விஜய் பேசுவார்னு?
முடியாதுன்றீங்க.
முடியாதுங்க, முடியவே முடியாது. அப்படி அவர் பேசியிருந்தாருன்னா, இந்த மக்களுடைய பிரச்சனையை தெரிஞ்சிருந்தாருன்னா அவர் களத்தில் எப்போ இறங்கி வந்திருப்பார். ஏங்க, அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு மாணவி பாதிக்கப்பட்ட போதே யார் அந்த சார்னு ஒட்டுமொத்தமாக தமிழக மக்கள் கேட்டபோது வாய் மூடி மௌனமாக இருந்த விஜய் அவர்கள் ஒரே ஒரு எக்ஸ் தளத்தில் ஒரு ட்வீட் போட்டா ஆளுநர் போய் சந்திச்சிட்டாரு, ஒரு மனு கொடுத்துட்டாரு, நடவடிக்கை எடுத்துட்டாங்களா? களத்தில் இறங்கி போராடி இருந்தால் என்ன இருக்கும்? இப்போ விஜய் அவர்கள் ஒட்டுமொத்த தமிழ்நாடு முழுக்கும் 38 மாவட்டங்களையும் மாவட்ட தலைநகர் தோறும் தமிழக வெற்றி கழகத்தினர் மிகப்பெரிய அளவில் ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுங்க, நான் சென்னையில் முன்னெடுக்கணும்னு விஜய் அவர்கள் செஞ்சிருந்தா ஒட்டுமொத்த செய்தி சேனல்களும் விஜய் நோக்கி வந்திருக்குமா? நேஷனல் இஷ்யூ ஆயிருக்குமா?
நிச்சயம் வந்துடும், ஆயிருக்கும்.
ஒட்டுமொத்த மாநிலமும் தமிழ்நாட்டை திரும்பி பார்த்துருக்குமா? அந்த ப்ரெஷரில் என்ன பண்ணியிருப்பாங்க?
பார்த்துரு.
குற்றவாளி, உண்மையான குற்றவாளி யார், அவருக்கு பின்னாடி யாருக்குன்னு கண்டுபிடிச்சிருப்பாங்களா? இதை ஏன் விஜய் செய்யலை? அப்போ இது அரசியலா?
ஏன் செய்யலை? என்ன காரணமாக இருக்கும்?
அவருக்கு அரசியல் தெரியல, அவ்வளோதான். எந்த பிரச்சனையும் நம்ம பேசணும், எந்த பிரச்சனையும் மக்களோட பிரச்சனை, அதை பேசணுமா இல்லையா?
பேசணும்.
அதை பேசலையே. எங்கள் சமீபத்தில் கடந்த ஆண்டு வந்து மழையால் பாதிக்கப்பட்டு திருவண்ணாமலையில் மிகப்பெரிய மண் சரிவு வந்தது, விக்கிரவாண்டி மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டது, சென்னை பாதிக்கப்பட்டது. அப்போது விஜய் அவர்கள் களத்தில் இறங்கியிருந்தாருன்னா என்ன இருக்கும்?
பெரிய இஷ்யூவாக இருக்கும். நீங்கள் சொல்கிற மாதிரி நடவடிக்கை எடுத்திருக்கோம்,
கவனிக்கப்பட்டிருக்கும். ஏன் இது வரைக்கும் இங்கே வந்து சரியான கால்வாய் அமைக்கப்படலை? சீமான் அவர்கள் போனார்னா கூட இந்த மீடியாக்கள் வந்து கவனிக்குதோ இல்லையோ, விஜய் அவர்கள் போனால் கவனிக்கும்ல. அவர் ஒரு நடிகர். விஜய் அவர்கள் வந்து காரை விட்டு இறங்கினார், துண்டை எடுத்து தோளில் போட்டார், அவ்வளோ ஸ்டைலாக வந்து சட்டையை மடித்து விட்டார், அப்படி நடந்து வந்தார், இப்படி நடந்து வந்தார், இப்படிலாம் போடுறீங்களா மீடியாக்களில்? அது போட்டிருப்பாங்களா?
போட்டிருப்பாங்க.
அப்போ தமிழ்நாடு முழுக்க இல்லை, இந்தியா முழுக்க தெரிஞ்சிருக்கும்ல. தமிழ்நாட்டில் சென்னையில் மழை பெஞ்சால் ஒரு பாதிப்பு ஏற்படுதுன்னு தெரிஞ்சிருக்கும்ல. அதையும் அந்த அரசியலை ஏன் நீங்கள் பண்ணல?
அரசியல் என்பது மக்கள் உங்களை கவனிக்கணும், மக்களுடைய பிரச்சனைக்கு நீங்கள் கூட நிற்கணும். பரந்தூர் விமான நிலையம் போனீங்களா, அந்த வாகனத்திலேயே நின்று பேசுனீங்களே, கீழே இறங்கி பத்திரிகையாளர் சந்திப்பு நீங்கள் நடத்திருக்கணும்ல.
அதுவும் நடத்தல, அவர்கிட்ட பேசுறதுக்காக காத்திருந்த மக்களையும் சந்திக்காம தான் திரும்பி வந்தார்.
இல்லை, மக்களை கூட சந்திக்க வேணாம், சரி பாதுகாப்பு இல்லை, மக்களில் யாராவது ஒருத்தவங்க கை கொடுக்க வருவாங்க, கட்டி பிடிப்பாங்க, புகைப்படம் எடுப்பாங்க, நீங்கள் சொல்கிறீங்க, நீங்கள் தான் சொல்கிறீங்க. இப்போ நான் என்ன சொல்கிறேன், பத்திரிகையாளர்களை கூப்பிட்டு வாங்க, பத்திரிகையாளர்கள்லாம் வாங்க, இந்த மாதிரி இந்த அறையில் தங்க வச்சுருக்கோம், இந்த அறையில் வந்து நீங்கள் பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துங்கன்னு பேசிருக்கணும்ல. இந்த பரந்தூர் விமான நிலையம் வேணாம், இது எந்த அளவுக்கு மக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும், இவ்வளோ ஏக்கர் நிலங்களை வைத்து நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, நீங்கள் பேசணும்லங்க.
நிச்சயம்
நீங்கள் பேசினா தானங்க உங்கள் மக்களை உங்களை கவனிப்பாங்க, உங்கள் கருத்து என்ன, நீங்கள் பேசுவது சரியா தப்பா அப்படின்னு. பத்திரிகையாளர் சந்திப்பை எல்லாருமே நடத்திட முடியாதுங்க, புரியுதுங்களா? பத்திரிகையாளர் கேட்கக்கூடிய கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்ல முடியாது, திணறுவீங்க. ஆனால் சீமான் அவர்கள் அதை சரியாக பண்ணிட்டு இருக்காரு. பத்திரிகையாளர்களை சந்திக்கலைன்னா ஒரு தலைவன் உருவாக முடியாது. ஒரு தலைவன் என்பவர் முதல்ல பத்திரிகையாளர்களை பார்த்து பயப்படக்கூடாது. நீங்கள் பத்திரிகையாளர்களை பார்த்து பயந்துட்டீங்கன்னா உங்ககிட்ட எந்த விதமும் நல்ல விஷயமும் இல்லை.
சார். பயான்னு அதை எப்படி சார் சொல்ல முடியும்?
பயம் இல்லைன்னா பேச வேண்டியதானே. ஏங்க 2 ஆண்டுகள் ஆகுதுங்க கட்சி ஆரம்பிச்சு. இந்த 2 ஆண்டுகளை ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்த கூட விஜய் அவர்களுக்கு ஒரு 10 நிமிடம் இல்லை, ஒரு அரை மணி நேரம். ஏங்க கீர்த்தி சுரேஷ் திருமணத்துக்கு போகிறாருங்க, அதுக்கு நேரம் இருக்குது. இதை நான் எப்படி பார்க்குறது? ஒரு கட்சியோட தலைவர் நீங்கள், ஒரு படத்தில் நடிக்கிறீங்க, அதுக்கு கால் ஷீட்டு கொடுக்குறீங்க, ஓகே, அது உங்களுடைய தொழில்.
ம்.
கீர்த்தி சுரேஷ் அவர்களுடைய திருமணத்துக்கு போய் வாழ்த்திட்டு வர அளவுக்கு நேரம் இருக்கக்கூடிய உங்களுக்கு ஏன் மக்களை சந்தித்து நேரடியாக களத்தில் இறங்கி பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்த நேரம் இல்லை? அப்போ யாருக்கான அரசியல் நீங்கள் பண்ணுறீங்க? இதை தான் நான் கேட்குறேன்.
நீங்கள் சொல்கிறத பார்த்தா கீர்த்தி சுரேஷ்கான அரசியல் பண்ணுற மாதிரி அப்படியே விமர்சிக்கிறீங்களே சார்.
இல்லை, அப்படி நான் விமர்சிக்கல. நான் கேட்பது திருமணத்துக்கு போகிறதுக்கான நேரம் இருக்குது. அந்த திருமணத்துக்கு நீங்கள் 10 நிமிஷத்தில் போயிட்டு வந்துட முடியாது. ஒரு திருமணத்துக்கு நீங்கள் போகிறீங்கன்னா குறைஞ்சபட்சம் அவர்களை சந்தித்து அங்கே வாழ்த்து அவங்கள வாழ்த்திட்டு திரும்ப நீங்கள் வரணும்னா குறைந்தபட்சம் ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் உங்களுக்கு நேரம் இருக்குல்ல. ஒரு அரை மணி நேரம் பத்திரிகையாளர் சந்திப்பு உங்களால் நடத்த முடியாதா?
ம்.
அப்போ யாருக்கான அரசியல் நீங்கள் பண்ணுறீங்க? மக்களுக்கான அரசியல் பண்ணுற நீங்கள் களத்தில் வரணும், பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தணும், பத்திரிகையாளர் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லுங்கள். திமுக அரசு தப்பு செஞ்சது, அதிமுக செய்தது தவறு, காங்கிரஸ் செய்தது தவறு, பாஜக செய்தது தவறு, இது எல்லாத்துக்கும் ஒரு மாற்றா நான் வரேன்னு சொல்லி பேசுங்க. சீமான் அவர்களையும் பேசுங்க, சீமானுமே தப்பு பண்ணுறாரு அப்படின்னு பேசுங்க, அவர் என்ன தப்பு பண்ணாருன்னு பேசுங்க. அது நீங்கள் பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசணும்ல. உங்கள் கட்சியில் இருக்கக்கூடிய
சார், நீங்கள் சொல்கிறீங்க, நீங்கள் வந்து naam tamilar வந்து வாண்டதாக வந்து இப்போ இந்த விஷயத்தில் இருக்கட்டும், விஜய் அவர்களுக்கு பதிலடி தரத்துமா இருக்கட்டும், விஜய் விச சீமான்னு சொல்லிட்டு களத்தை கொண்டு போகிறதா இருக்கட்டும், இதெல்லாம் ஒரு புறம் தான். தாவேக்கியனர் naam tamilar ஒரு போட்டியாகவே இல்லைன்னு சொல்லிட்டு கட்சி நிர்வாகிகள் வந்து விமர்சிக்கிறாங்களே.
அதாவது போட்டியா போட்டி இல்லையாங்கிறது 2026 தேர்தலில் தெரியும். அப்போ போட்டியா இல்லை அப்படின்னு நீங்கள் ஒரு கருதும் போது நம்ம வந்து அவரை பற்றி பேசவே மாட்டோம். அது நீங்கள் பேசாமல் கடந்து போயிருக்கலாமே, ஏன் பேசணும்?
ம்.
அதான் என்னுடைய கேள்வி. களத்துக்கு வாங்க, அரசியலில் பாருங்கள். இப்போ விஜய் அளவுக்கு சீமான் அவர்கள் ஒரு வளர்ந்த ஒரு நடிகர் கிடையாது. விஜய் வந்து பல லட்சம் ரசிகர்களை வைத்து ஒரு இயக்கம் ஆரம்பித்து அந்த இயக்கத்திலிருந்து அதை கட்சியாக மாற்றி மக்களுக்கு வந்து பணி செய்ய வந்தார். ஆனால் சீமான் அவர்கள் 2010-11 காலகட்டத்தில் ஒரு கூட்டம் போட்டாருன்னா 5 பேர் 10 பேர் இருப்பாங்க அந்த கூட்டத்தில். அவர் பேசி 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 தன்னுடைய பேச்சையை ஆயுதமாக்கி அந்த பேச்சால் வந்து மக்கள்கிட்ட தன்னுடைய அரசியலை வந்து புகுத்தி, நீங்கள் பாருங்கள், குடிப்பகம், கேளிக்கை விடுதிகள், திரையரங்கம், திரையரங்க வாசல்களில் இவர் தான் என்னுடைய நடிகர், இந்த நடிகருக்கு நான் வந்து பாலாபிஷேகம் பண்ணுவேன், கட் அவுட் வைப்பேன் அப்படின்னு சொன்ன இளைய சமுதாய பிள்ளைகளையும், மதுபான விடுதிகளில் இருந்த இளைய சமுதாய பிள்ளைகளையும், கேளிக்கை விடுதிகளில் இருந்த இளைய சமுதாய பிள்ளைகளையும் கையில் புத்தகத்தை கொடுத்து உன்னை படிக்க வைத்து, உன்னை சிந்திக்க வைத்து, அரசியல் என்பது உனக்கானது மட்டுமல்ல, அது அனைத்து உயிருக்குமானதுன்னு பேசினது யாருங்க? சீமான் தானே. அந்த பேச்சை கேட்டு தானே அவர் பேசுகிற அரசியல் நமக்கானது மட்டும் இல்லை, ஒரு காக்கா, சிட்டு, குருவி, மைனா, நாய், நரி, யானை, புலி, அப்படி பல்வேறு உயிர்களுக்கும் அரசியல் இங்கே இருக்குது. அவர்களுக்கும் சேர்த்து தான் நம்ம இங்கே போராடுறோம். இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் அரசியல் பேசுகிறாரு. கன்னியாகுமரியில் மலைகளை வெட்டினா அந்த மலையை வெட்டாது, அதனால என்ன பாதிப்பு வரும்னு பேசுகிறாரு. ஒரு ஆற்று மணலை நீ வந்து அள்ளுனா அந்த ஆற்று மணலை உருவாக ஒரு இன்ச்சு ஆற்று மணலை உருவாக 100 ஆண்டுகள் ஆகுறாங்க. ஆற்று மணல் என்பது மிகச்சிறந்த ஆகச்சிறந்த நீர் வடிகட்டின்னு சொல்கிறோம். அப்படிப்பட்ட ஆற்று மணலை வந்து உங்களால் உருவாக்க முடியாது. இப்போ நம்மளால் ஒரு மரத்தை கூட நட்டு வளர்க்க முடியும், ஆனால் வெட்டப்பட்ட மலைகளை நம்மளால் வளர்க்க முடியுமா? இப்போ நான் என்ன கேட்குறேன், நீங்கள் வந்து மதத்தினுடைய கடவுளை நம்புறீங்க, எல்லா மத கடவுளையும் நீங்கள் நம்புறீங்க, சாமி கும்பிட்றீங்க, பள்ளிவாசலுக்கு போகிறீங்க, சர்ச்சுக்கு போகிறீங்க, எல்லாம் போகிறீங்க. எல்லா கடவுள்கிட்டையும் கேளுங்களேன், மலையை வெட்டிட்டாங்க, இந்த மலையை அழிஞ்சு போச்சு, மீண்டும் அந்த மலையை உருவாக்கி கொடுங்கன்னு கேளுங்களேன். கடவுள் உருவாக்கி கொடுத்துருவாரா? கடவுள் கொடுத்ததே நம்மளால் இங்கே பாதுகாக்க முடியலன்னு தானே சீமான் பேசிகிட்டு இருக்காரு. அந்த அரசியலை விஜய் பேசுவாரா சொல்லுங்கள்? அவர் என்ன ஒருத்தர் உட்காந்து பேசுகிறாரு, என்னது சேரி இல்லா ஊருக்குள்ளே பிறக்க வேணும் பேர புள்ளன்னு விஜய் பேசிட்டாரு அப்படின்னு. அப்போ நான் திரும்ப நான் ஒரு கேள்வி கேட்குறேன், டாடி மம்மி வீட்டில் இல்லை தடை போட யாரெல்லாம் விஜய் பாடியிருக்காரு, இதுக்கு என்ன அர்த்தம் சொல்லுவார்?
சார் அதெல்லாம் சினிமா பாடல்கள் தானே சார்.
அதே தானே நானும் கேட்குறேன். அந்த சினிமா பாட்டுங்க, அந்த சினிமா பாட்டில் வந்து புரட்சி பேசிட்டாரு. ஒரு பாடலாசிரியர்,
எம்ஜிஆர் கூட தான் சார் அந்த காலத்துல படங்களில் புரட்சி பேசியிருக்காரு.
நான் கேட்குறேன், ஒரு பாடலாசிரியர் ஒரு பாடல் எழுதி கொடுக்குறாரு, ஒரு இயக்குனர் அதை வைத்து இயக்குறாரு, ஒரு நடன இயக்குனர் அவர் எப்படி நடனம் ஆடணும்னு சொல்லி கொடுக்குறாரு, ஒரு சண்டை பயிற்சியாளர் எப்படி அவர் சண்டை போடணும்னு சொல்லி கொடுக்குறாரு, ஒரு மேக்கப் மேன் அவருக்கு மேக்கப் போடுறாரு, ஒரு மியூசிக் டைரக்டர் அவருக்காக இசையமைக்கிறாரு, ஒரு எடிட்டர் அதுக்காக எடிட் பண்ணுறாரு. ஆனால் இவர் உட்காந்துட்டு விஜய் அவர்கள் வந்து புரட்சி பேசிட்டாரு பாருங்க, சேரி இல்லா ஊருக்குள்ளே பிறக்க வேணும் பேர புள்ளன்ட்டாருங்க. அது எவ்வளோ பெரிய தத்துவம். அப்போ திரும்ப நான் கேட்குறேன், டாடி மம்மி வீட்டில் இல்லைன்னு நான் கேட்டேன்னா இதுக்கு பதில் சொல்ல முடியுமா?
குறிப்பாக சார் இந்த விஷயம் வந்து முதல்ல வெளியே வெடிக்கிறதுக்கு காரணம் வந்து தவெகவில் உள்ள லொயலா மணி தான் வந்து இந்த பதிவே போட்டிருந்தார், திரள்நிதி குறித்து அவதூறாக பேசிடணும்னு சொல்லிட்டு. பாலிடிக்ஸை வந்து டீசெண்டாக பண்ணணும், டீசென்ட் பாலிடிக்ஸ் தான் நாங்கள் பண்ணுவோம்னு சொன்ன விஜய் கட்சியினர் வந்து திரள்நிதி குறித்து ஒரு சரியான அறிவுக்கூர்மை இல்லாமல் தான் இந்த விஷயத்தை பேசுகிறாங்களா?
இல்லை, அதை தான் நான் கேட்குறேன். திரள் நீதினா என்னங்க? இப்போ நீங்கள் வந்து ஒரு கட்சி நடத்துகிறீங்க, மக்கள்கிட்ட போய் பணம் கேட்குறீங்க, மக்கள் கொடுத்துருவாங்களா?
மாட்டாங்க.
முதல்ல ஒரு விஷயத்தை நம்ம நம்பணும். இவன் எனக்கானவன், இவன் இந்த மண்ணுக்கானவன், இவன் எனக்கான அரசியலை பண்ணுறான் அப்படின்னு ஒரு நம்பிக்கை வந்தால் தானே அந்த மக்கள் உங்ககிட்ட வந்து இந்தாங்க நீங்கள் ஒரு கூட்டம் நடத்துங்க, நீங்கள் வந்து ஒளிபெருக்கிக்கு இவ்வளோ செலவாகும், சேர்கள் வந்து அங்கே நாற்காலிகள் போடுவதற்கு இவ்வளோ செலவாகும், இதுக்கான பணத்தை நான் கொடுக்குறேன், ஒரு பதாதை வைக்கணும், ஒரு சூரட்டி ஒட்டணும், ஒரு கூட்டம் நடத்த ஒரு அனுமதி வாங்கணும், இதுக்கு போக்குவரத்து செலவுகள்லாம் இருக்குது, இதுக்கெல்லாம் சேர்த்து நான் பணம் கொடுக்குறேன்னு ஒருத்தவங்க கொடுக்குறாங்க. நம்பிக்கை இல்லைன்னா ஒருத்தவங்க கொடுப்பாங்களா?
மாட்டார், நிச்சயமாக மாட்டார்.
அப்போ அந்த மக்கள் அவரை நம்புகிறாங்க. நீங்கள் யாரும் வந்து திரள்நிதியை பற்றி பேச வேண்டிய தேவையில்லை. ஆனால் வேணாம், நான் விஜய் அவர்களை வந்து விமர்சனம் பண்ண வேணாம் அப்படின்னு கடந்து போயிட்டுருக்கோம்.
ம்.
ஏன்னா எங்களுடைய இலக்கு என்பது வேறு, எங்களுடைய நோக்கம் என்பது வேறு. இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமான அரசியலை சீமான் அவர்கள் முன்னெடுக்கிறாருன்னா அந்த அரசியலை நோக்கி நாங்கள் போயிட்டுருக்கோம். இங்கே உட்காந்துக்கிட்டு நாங்கள் வந்து உங்களை விமர்சனம் பண்ணிக்கிட்டு எங்களுடைய தரங்களை நாங்கள் வந்து குறைச்சிக்க விரும்பலை.
ஆனால் வந்து naam tamilar தான் வந்து வேண்டுமெனே வந்து தாவைக்கனார் வந்து வம்பு இழுப்பதா தாவைக்கனார் குற்றச்சாட்டு வைக்கிறார்.
இல்லை, எந்த இடத்துல ஒம்பிழுக்கிறாங்க அவங்க? தொடர்ச்சியாக தம்பி அரசியல் களத்துக்கு வரட்டும், அரசியலில் பேசட்டும், அவருடைய கொள்கை இருக்குது, அவர் மக்களை சந்திக்கட்டும், நல்லது தானே சொல்கிறோம். நீங்கள் பிரசாந்த் கிஷோரை வச்சு நீங்கள் வந்து அரசியல் பண்ணிட முடியும்னா எதற்காக உங்களுக்கு என்று ஒரு தனி கட்சி?
ம்.
அதுக்கு நீங்கள் பேசாமல் பிரசாந்த் கிஷோர் அவர்களை வந்து ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளர் ஆக்கிட்டு போயிடலாமே.
அவர் எப்படி சார் இங்கே போகுது?
அப்புறம் அது மட்டும் ஆக்க மாட்டீங்க. ஆனால் பிரசாந்த் கிஷோரோட உழைப்பு மட்டும் உங்களுக்கு வேணும்.
அவர் தனியாக கட்சி வச்சிருக்காரு, தேர்தல் வியூக வகுப்பாளர். அவரை
அவரே தேர்தலில் ஜெயிச்சாரா முதல்ல?
சார், அவரும் வளர்ந்து வர்றாரு சார்.
அதான் கேட்குறேன், அவரே ஜெயிக்கல, அவரை வச்சு நீங்கள் தேர்தல் வீகம் போடுறீங்க.
ஆனால் அவர் ப்ராஜெக்ட் பண்ண கட்சி தானே சார் இப்போ இங்கே ஆட்சியில் இருக்குது.
நான் ஒன்றே ஒன்று தாங்க கேட்குறேன், சிம்பிளாக ஒரு விஷயம் முடிச்சிடுறேன் உங்கள்கிட்ட. என்னென்னா, இப்போ உங்களுக்கு விவசாயத்தை பற்றி ஏதாவது தெரியணும், தெரிஞ்சால் தான் நீங்கள் வந்து விவசாயின்னு வெளியில் பேசிக்கலாம். விவசாயத்தை பற்றி எதுவுமே தெரியாமல் நான் விவசாயின்னு சொன்னால் பார்க்குறவங்களை பார்த்தா என்ன நினைப்பான்?
கோமாளின்னு நினைப்போம்,
நீங்கள் வந்து ஒரு மருத்துவர்னா உங்களுக்கு மருத்துவம் தெரியணும், எந்த நோய்க்கு எந்த மருந்து கொடுக்குன்னு தெரியணும். எதுவுமே தெரியாமல் நான் மருத்துவன்னு சொன்னால், நீங்கள் வந்து அட்வொகேட்டுனா உங்களுக்கு வந்து செக்ஷன் தெரியணும், எந்தெந்த வழக்குகளுக்கு எந்தெந்த செக்ஷனை எப்படி நம்ம வந்து ஒரு கேஸை வந்து ஹேண்டில் பண்ணணும், எப்படி வந்து அவங்க குற்றவாளியாக இல்லையாங்கிறத நம்ம எப்படி நீதிமன்றத்தில் வாதாடணும் தெரிஞ்சால் தான் நீங்கள் நீதிபதி, இல்லை வந்து நீங்கள் வழக்கறிஞர்.
போலி டாக்டர்,
எதுவுமே தெரியாமல் நீங்கள் வந்து ஒரு கருப்பு கலர் கவுன் மாட்டிக்கிட்டு நானும் அட்வொகேட்னு சொன்னால் பார்க்குறோம் அப்படின்னு நினைப்பான்.
ஃப்ராடுன்னு நினைப்போம்.
எப்படி நினைப்பான்? ஒரு ஆடு நினைப்பான், பைத்தியக்காரன் நினைப்பான். அப்போ அரசியலே தெரியாமல் உங்களுக்கு நான் அரசியல்வாதி, நான் அரசியலுக்குள்ளே வந்துட்டேன், நான் அரசியல் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வட மாநிலத்திலேருந்து ஒருத்தரை கொண்டு வரீங்களா? அந்த வட மாநிலத்தை சார்ந்த ஒருவருக்கு தமிழ்நாட்டுடைய பிரச்சனை தெரியுமா?
ஆனால் சார் அவர் 2019-21 டிஎம்கேக்கு ஒர்க் பண்ணியிருக்காரு, டிஎம்கே வின்னும் பண்ணியிருக்குல்ல.
அதை தாங்க நானும் கேட்குறேன். ஒர்க் பண்ணுறது வேற, களத்தில் இறங்கி மக்களோடு மக்களாக நிற்பது வேற. நான் சொல்வது புரியுதா?
இவ்வளோ நாட்களாக இல்லாமல் தற்போது வந்து ஒய் பிரிவு பாதுகாப்பு வந்து விஜய் அவர்களுக்கு கொடுத்துருக்காங்க. இது முன்னாடியே காணொலியிலும் பேசியிருந்தோம். இந்த பாதுகாப்பு கொடுக்க வேண்டியதற்கான அவசியம் எதனால் சார்?
இல்லை, அவசியம்னா பெரிய அவசியம்லாம் ஒன்றும் இல்லை. தமிழ்நாட்டில் என்ன விஜய் அவர்களுக்கு என்ன பெரிய அச்சுறுத்தலாக இருக்குது? அப்படிலாம் இல்லை, பெரிய அச்சுறுத்தலாம் கிடையாது. ரசிகர்களுக்குள்ளே சண்டை போட்டுக்கிறாங்க. அந்த ரசிகர் சண்டையை வந்து நீங்கள் வந்து பெருசாக ஒய்பிரிவு பாதுகாப்பு அளவுக்கு போகணுமாங்கிறதெல்லாம் ஒரு கேள்வி இருக்குது. ரெண்டாவது விஷயம், ஏற்கனவே அண்ணாமலை அவர்களுக்கும் பாதுகாப்பு கொடுக்கப்பட்டது, இப்போ விஜய் அவர்களுக்கும் பாதுகாப்பு கொடுக்குறாங்க அப்படிங்கிறத நம்ம எப்படி பார்க்க முடியும்?
இதெல்லாம் வச்சு பாஜக பி டீம்னு சொல்ல ஆரம்பிச்சிருவீங்களா?
அப்படி நம்ம சொல்லலை. என்னென்னா, பாஜகவோட பிடிஎம்மாக நீங்கள் செயல்படுறீங்க அப்படிலாம் நமக்கு சொல்ல வேண்டிய தேவையில்லை. உங்களோட அரசியலை நீங்கள் பண்ணுங்கள், உங்களோட கருத்தியலை முதல்ல மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்னா அதுக்கு ஊடகம் தான் மிகப்பெரிய வலிமையானது. அந்த ஊடகத்தில் பேசுங்க. உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுனாலையோ நீங்கள் வந்து மக்களை வந்து சென்றடையவே முடியாது. மக்கள்கிட்ட இருந்து உங்களுக்கு பிரிக்க தான் பார்ப்பாங்க. இப்போ பாதுகாப்பு கொடுக்குறீங்க, இப்போ உங்களை வந்து சந்திக்க முடியுமா? ஆல்ரெடி சந்திக்க முடியாமல் இருக்குது. இப்போ நான் கேட்குறேன், இப்போ நாம் தமிழ் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர் வந்து யாராவது சந்திக்கணும்னா உடனே சந்திக்க முடியுதா இல்லையா?
முடியுது.
களத்துக்கு போகிறாங்க, மக்கள் அவர் கையை பிடிச்சிட்டு இந்த குறைகளை பேசுகிறாங்க, சந்திக்க முடியுதா? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருக்கார். யாராவது ஒருத்தவங்க எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்திக்கணும் அப்படின்னா இத்தனைக்கும் ஒரு பெரிய கட்சியினுடைய பொதுச் செயலாளர், எதிர்கட்சி தலைவர், முன்னாள் முதல்வர், அவரையே சந்திக்க முடியுது.
முதல்வர்
அவருமே களத்துக்கு போனார்னா வாகனத்தை நிப்பாட்டி மக்களை சந்திக்கிறாரு, கை கொடுக்குறாரு, பேசுகிறாரு. ஏன் விஜயால பண்ண முடியல?
அப்போ அது வேறு, அதை தாங்க நானும் கேட்குறேன்.
அந்த ஸ்டார்டம் தானே சார் அவரை.
அப்போ அது வேறு டிபார்ட்மெண்ட்டு தானே?
எப்படி சார் வேற என்ன?
அப்போ அப்படி தான் கேட்க தோணுது. அப்போ நடிப்புங்கிறது வேறு டிபார்ட்மெண்ட். நீங்கள் கேரவன்லேயே இருந்து கேரவன் அரசியல் பண்ணவங்க நீங்கள். நீங்கள் வந்து வெயில்னா உங்களுக்கு ஒத்துக்காது, குளிர்னா உங்களுக்கு ஒத்துக்காது. நீங்கள் கேரவன்லேயே இருக்கணும். ஒரு ஷார்ட்டு முடிஞ்சிச்சுன்னா உடனே வேர்த்து ஊற்றும், உடனே வந்து நீங்கள் வந்து ஒரு மேக்கப் பண்ண வச்சு தொடச்சிக்கிட்டு உடனே கேரவன் போகணும், உடனே தலையை சீவணும், திரும்ப மேக்கப் பண்ணணும், திரும்ப ஒரு ஷார்ட் வந்து இப்படி தான் நீங்கள் பண்ணணும்னு டேரக்டர் சொல்லி கொடுத்தா தான் நீங்கள் பண்ணணும். அப்படிலாம் இருக்கிற நீங்கள் அரசியலில் வந்து நீங்கள் மக்களுக்காக போராடணும்னா வெயிலில் நிற்கணும், மழையில் நிற்கணும், சேத்துல நடக்கணும், கால்வாயில் நடக்கணும், சாக்கடையில் நடக்கணும், பேசணும், கருத்தியலாக பேசணும். முதல்ல நிறைய செய்தித்தாள்களை படிக்கணும், மக்களுடைய அரசியலை புரிஞ்சுக்கணும், வரலாறு தெரிஞ்சுக்கணும். எத்தனை ஆண்டுகளாக இந்த தமிழினம் இருக்குது, எப்படி மன்னர்கள் ஆட்சி புரிந்தாங்க, அவருக்கு பின்பாக எப்படி ஆங்கிலேயர்கள் வந்தாங்க, எப்படி இங்கே தமிழ் மன்னர்கள் சிற்றரசு மன்னர்கள் எப்படி வீழ்த்தப்பட்டாங்க, அதற்கு முன்பாக திராவிடம் என்ற கட்சி எப்படி உருவானது, ஈவேரா ராமசாமி அவர்கள் என்ன செஞ்சார், கருணாநிதி அவர்கள் என்ன செஞ்சார், அண்ணா அவர்கள் என்ன செஞ்சிருக்காரு, காமராஜர் அவர்கள் என்ன செஞ்சிருக்காரு அப்படிங்கிற பல்வேறு விஷயங்களையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். தேமுதிக எதற்காக உருவாக்கப்பட்டது, பாமக எதற்காக உருவாக்கப்பட்டது, விசிக எதற்காக உருவாக்கப்பட்டது, இத்தனை கட்சிகளும் என்ன கருத்தியலை பேசுகிறாங்க, இன்னமும் ஏன் தமிழ்நாட்டில் வந்து சட்டம் ஒழுங்கு சரியில்லை, இன்னமும் ஏன் தமிழ்நாட்டில் வந்து சாதிய கலவரங்கள் ஏற்படுகிறது, இன்னமும் ஆணவ படுகொலைகள் ஏன் நடக்குது, இன்னமும் ஏன் இளைய சமுதாய பிள்ளைகள் இந்த மதுவுக்கும் இந்த போதை பழக்க வழக்கத்துக்கும் அடிமையாக இருக்காங்க, இதெல்லாம் தெரியணுங்க. கரிசல் மண்ணா என்ன, செம்மண்ணா என்ன, இதெல்லாம் தெரியணும். இட்லி மாவில் இட்லி தான் ஊற்ற முடியும், புரியுதுங்களா? அதை விட்டுட்டு நான் வந்து வேறு ஏதாவது பண்ணுவேன் அப்படின்னா அது முட்டாள்தனமாக ஆகிடும். முதல்ல ஒரு விஷயத்தை தெரியணும், தெரிஞ்சால் தான் அதை நீங்கள் பண்ணணும். அப்போ எதுவுமே தெரியலங்கிறதுனால தானே நீங்கள் பிரசாந்த் கிஷோர் கூப்பிட்டு வந்து வச்சுருக்கீங்க.
சரி சார், பல்வேறு கேள்வி தெளிவாக விளக்கம் வச்சு நேரத்துக்கு மிக்க நன்றி சார். arasial garudan தான் இணைந்திருங்கள். அரசியல் கருதான் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.